மக்கள் அதிகாரம் பத்திரிகை மற்றும் இணையதளம் யூடியூப் சேனல் சார்பில் மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டில் தற்போது அரசியல் கட்சி என்பது அரசியல் கட்சியினர் தங்களை வளப்படுத்திக் கொள்வதற்கு மட்டுமே என்றுதான் ஒரு தவறான நினைப்பில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் அவர்களை உட்கார வைத்து பாடம் எடுக்க வேண்டும். ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அரசியல் என்றால் என்ன, அதற்கு எதற்கு அரசியல் கட்சி, மேலும் கொலை மிரட்டல் ரவுடிசம் செய்வதற்கு தான் அரசியல் கட்சி தேவையா, இப்படிப்பட்டவர்களுக்கு தான் அரசியல் கட்சிகளில் பதவி பொறுப்பு கொடுப்பார்களா என்ற கேள்வியெல்லாம் தற்போது கிராமங்களிலும் நகரங்களிலும் நடக்கின்ற சம்பவங்கள் மக்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் மிகப்பெரிய கேள்விகளாக இது எழுப்பிக்கொண்டே இருக்கிறது. மேலும் மக்கள் ஏமாளிகளாக இருக்கும் வரை இது போன்ற கட்சி ரவுடிகள் காசு கொடுத்து காலில் விழுந்து ஓட்டு வாங்கி பதவிக்கு வந்து விடுகிறார்கள். இவருடைய கட்சி தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் என்ன சட்டம் போட்டு இருக்கிறார் என்று கூட தெரியாமல் ஒன்றிய துணை செயலாளர் பேசுவது என்ன?
கவர்மெண்ட் திமுக கவர்மெண்ட் ஒரு இடம் எடு மண்ணு நீ பாத்துக்கோ பேசிக்கிறேன். யாரு திமுக கவர்மெண்ட் நடக்குது யாரா சொல்றது? எந்த கொச்சிக்காரி போட சொல்றது? என்கேபி நல்லா இருக்கா? என்கேபி எப்படியா இன்னும் ஓடாது, ஏறி ஓடாது, ஏறி ஓடாது. எங்க கவர்மெண்ட் எங்க ஒரே சாட்டை போய் கழு, மாவட்ட சாட்டை கழு. ஏன் கட்சி எழுதி கொடுத்துருக்காடா புண்டா பாத்துக்கலாம். யாருக்கு வருது என்ன கேட்கிறேன், என்னன்னு கேட்கிறேன். மண்ணுனால கொலை உழுவ போயிருக்காங்க, அதை நான் செஞ்சு விட்டுருவேன்.
சித்தேரியில் என் பேர் சங்கர், கொக்கலாடி. இந்த சித்தேரி எடுத்தால் தண்ணி பயன்பாட்டுக்கு ஒரு விவசாயிகள் நாங்கள் பயனடைகிறோம். இதை மறைக்கிறாங்க சேது முருகானந்தம். இது கலெக்டர் பர்மிஷனோட நீங்கள் மண்ணை தூர்வாரி எடுத்தால் எங்களுக்கு விவசாயிகள் நாங்கள் பாதிப்பு பயனடைவோம். அதுக்கு எங்கள் கலெக்டர் முதலமைச்சர் கவனத்துக்கு போய் ஏரியை தூர் வாரணும். பராமரிப்போம், நெல் பயிர் பண்ணுவோம், நாங்கள் பயனடைவோம். ஏகப்பட்ட விவசாயிகள் வந்து முன்னேற்றம் வந்துடுவோம். இதனால் பயனடைவோம் நாங்கள். நெல்லுக்கு தண்ணி பற்றாக்குறை வரும்போது இந்த ஏரியிலேருந்து நாங்கள் தண்ணி அரைச்சி நெல் அறுத்துருவோம். அதனால் இவங்க நாங்கள் டெவலப் ஆகிடுவோம்னு இவங்க எதிர்க்கிறாங்க டிஎம்கேல. ஆனால் முதலமைச்சர் பார்த்து இதை எடுக்கணும். இளைஞர்களுக்கு விவசாயத்தில் நாங்கள் வந்திருக்கோம். இளைஞர்களுக்கெல்லாம் நீங்கள் அதை ஊக்குவிக்கணும் முதலமைச்சர் ஐயா, தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் ஆனந்த். என் ஊர் வந்து கொக்காலடி கிராமம். நான் ஒரு விவசாயி. இந்த சித்தேரியில் மண் எடுக்க தாசில்தார்கிட்ட அனுமதி பெற்றேன். பெற்றும் இந்த ஊரை திமுக ஒன்றிய செயலாளர், துணை செயலாளர் மண்ணெடுக்க எங்களை தவிர வேறு யாரும் எடுக்கக்கூடாது என்று மறுக்கிறார். கேட்டால் பணம் வேணும் அப்படின்னு மிரட்டுறார், கொலை மிரட்டல் விடுகிறார். சித்தேரி வந்து நீர் ஆதாரமாக எங்களுக்கு விளங்குது ஊர் மக்களுக்கு அனைவருக்கும். இதை வந்து தடுத்து நிறுத்தி ஆகணும் என்று அவர் கொலை மிரட்டல் விடுகிறார். இதை வந்து.